அஸ்லாம் வரைக்கும் வரமத்துல்லாஹி வபரகாத்து இன்றியமையாத இளமை பருவம் மாலிகபுனு ஹொபைர் ரதி அல்லாஹூ அன்பு அவர்கள் அறிவித்தார்கள் சம வயதுடைய இளைஞர்களான நாங்கள் நபிசல்லாஹ் அலையூசல்லம் அவர்களிடம் சென்று தங்கினோம் நபிசல்லாஹ் அலையூஸ்லம் அவர்கள் இறக்க குணமுடையவர்களாகவும் மென்மையானவர்களாகவும் இருந்தார்கள் நாங்கள் எங்கள் குடும்பத்தினரிடம் செல்ல ஆசைப்படுவதை அறிந்த ரவிசல்லாஹ் ஹுலையூசலம் அவர்கள் ஊரில் இருக்கக்கூடிய எங்கள் குடும்பத்தினர்களை பற்றி விசாரித்தார்கள் நாங்கள் அவர்களை பற்றி விவரித்தோம் அப்போது அல்லாஹுலே தூதர் செல்ல அல்லாஹ் உலையூசலம் அவர்கள் உங்கள் குடும்பத்தினரிடம் திரும்ப சென்று தங் தங்குங்கள் அவர்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுங்கள் என்னை எவ்வாறு தொல கண்டீர்களோ அவ்வாறே தொழுங்கள் தொழுகை நேரம் வந்ததும் உங்களில் ஒருவர் வாங்க சொல்லட்டும் உங்களில் வயதில் மூத்தவர் உங்களுக்கு தலைமையேற்று தொழுகை நடத்தட்டும் இந்த செய்தி சகிகுள் புகாரியிலே ஆறு மூன்று ஒன்று என்ற எண்ணிலே பதிவு செய்யப்பட்டிருக்கிறது இளமை என்பது பலம் மிக்க பருவமாக இருப்பதனால் அல்லாஹ் அனைவருக்கும் முதுமையை தராமல் இளமையை மட்டுமே கொடுத்திருக்கலாமே என்ற கேள்வி நமக்கு மத்தியிலே எழுவதற்குண்டான சாத்தியக்கூறுகள் உண்டு அல்லாகுவின் ஒவ்வொரு செயல்பாடுகளுக்கும் காரணம் இருக்கும் அந்த அடிப்படையில் முதுமையை தந்த காரணம் படிப்பினை பெறுவதற்காக இளமை என்பது நாம் நல்ல முறையிலே அல்லாகுவை பயந்து வாழ்வதற்குண்டான ஒரு காலமாக பாவிக்கப்படுகிறது பாவங்கள் மிகைத்திருக்கின்ற பருவமாகவும் இளமை பருவம் இருக்கிறது அத்தகைய மனிதர்களை பார்த்து உனக்கும் முதுமை வரும் இப்போது நீ எப்படியெல்லாம் இருக்கின்றாயோ அதுபோன்று முதுமை பருவத்திலே இருக்க முடியாது இப்போது நீ நிமிர்ந்து நிற்கிறாய் ஒரு காலம் வரும் அப்போது நீ குனிய வேண்டியது வரும் இப்போது யாரையும் சாராமல் இருக்கிறாய் ஒரு காலம் வரும் பிறரை சார்ந்துதான் இருக்க வேண்டும் என்று மனிதனை பார்த்து அல்லாஹ் சூசகமாக சொல்கின்ற விஷயங்கள் முதியவர்களை பார்க்கின்ற போது அந்த எண்ணம் வரும் வர வேண்டும் எனவே படிப்பினை வரவே அல்லாஹ் முதுமையை தருகிறான் முதியவர்களை பார்க்கின்ற போது இந்த எண்ணம் வந்தால் அவர் சீர்பெற்று வாழ்வதற்கு உண்டான சாத்தியங்கள் வந்தமைந்துவிடும் வாழ்வின் அனுபவங்களை கற்றுக்கொள்வதற்கு ஆக்கப்பூர்வமான பணிகளை செய்து கொள்வதற்கும் இந்த பருவமே இன்றியமையாத பருவம் எனவேதான் இஸ்லாமிய மார்க்கம் இளமை பருவத்திற்கு அதிக முக்கியத்துவத்தை வழங்கியிருக்கிறது அபுச ஈது ஹுதரி ரதி அல்லாஹு அன்ஹு அவர்கள் இளைஞர்களை பார்க்கும் போதெல்லாம் அல்லாஹின் தூதர் சல்ல அல்லாஹூ அலையூவாசலம் அவர்கள் யாரை குறித்து எங்களுக்கு உபதேசித்தார்களோ அத்தகைய இளவல்களை வாருங்கள் வாருங்கள் சபைகளில் உங்களுக்கு தனியிடம் ஒதுக்கி தர வேண்டும் என்று நபிமொழி தொகுப்புகளை உங்களுக்கு புரிய வைத்து மனப்பாடமிட வைக்க வேண்டும் என்றும் அல்லாஹுடைய தூதர் சல்ல அல்லாஹு அலையூஸ்லம் அவர்கள் தனிப்பட்ட முறையிலே எங்களுக்கு உபதேசித்துள்ளார்கள் என்று கூறுவார்கள் ஹசன் பின் அழிரலியல்லாக அவர்கள் கூறுவார்கள் உங்களில் வயதில் குறைந்தவர்களை சபையில் முற்படுத்துங்கள் ஏனெனில் அவர்கள் தூய்மையான இதயத்தோடு இருக்கிறார்கள் கேட்பவற்றை விரைவாக மரணம் செய்வதிலும் வேகமானவர்களாக இருக்கிறார்கள் என்று குறிப்பிட்ட செய்திகளையும் நாம் நினைவு கூறுகிறோம் அல்லாஹுடைய தூதர் சல்லல்லாஹுலைய் சல்லம் அவர்களுடைய காலத்திலும் சரி அவர்களை அடுத்து வந்த அல்லாஹுடைய தூதருடைய ஹலீஃபாக்கள் காலத்திலும் சரி எண்ணற்ற சீர்திருத்தங்களுக்கும் சிறந்த சமூக மாற்றங்களுக்கும் மறுவளர்ச்சிக்கும் இளைஞர்கள்தான் காரணமாக இருந்தார்கள் என்பதைத்தான் இஸ்லாமிய வரலாறுகள் எடுத்து சொல்கின்றன வல்ல அல்லாஹு தாரா இந்த சமுதாயத்தினுடைய இளைஞர்களை சீர்பெற்றவர்களாக ஒழுக்க நெறியுள்ளவர்களாக உருவாக்கி தந்தல் உரிவானாக அஸ்லாம் அலைக்கம் வரமத்துல வரகாத்தூ